கோவை ஆலந்துறை அருகில் இருக்கக்கூடிய கள்ளிப்பாளையத்தை சார்ந்த பரணிதரன் என்பவர் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி அருகில் இருக்கக்கூடிய மது பாருக்கு அங்கிருக்க அவருடைய நண்பர்களோடு சேர்ந்து சென்றிருக்கிறார். அந்த மது பார் பாரில் வேலை செய்கிற மூன்று நபர்கள் பரணிதரனை அடித்து கொலை செய்யும் நோக்கத்தோடு அடித்து உதைத்திருக்கிறார்கள். அதிலிருந்து ரெண்டு நாள் ஆள் காணோம், எங்க போனாருன்னு தெரியல. பரணிதரனுடைய மனைவியும் அவருடைய பெற்றோர்களும் பல இடங்களில் தேடி கிடைக்கல. முப்பதாம் தேதி காலையில காவல் நிலையத்திலிருந்து அனுசுயாவுக்கும் பரணிதரனுடைய மாமனாருக்கும் தகவல் போது அதற்கு பின்னாடி போய் பார்க்கறாங்க. அங்க இருக்கக்கூடிய கிணற்றிலிருந்து பரணிதரனுடைய உடல் சடலமாக மீட்கப்படுது. மீட்கப்படுகிற பொழுது அவருடைய நெற்றியில் வலது பக்க கழுத்தில் கடுமையான காயம் இருக்கு. இது சம்பந்தமா காவல்துறை கிட்ட உடனடி புகார் கொடுத்திருக்காங்க. புகார் இதுவரைக்கும் வன்கொடுமை தடுப்பு சட்ட படி நடவடிக்கை எடுக்கப்படல. அதே போன்று வன்கொடுமை தடுப்பு சட்டப்படி முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்தா சடலை பிரேத போஸ்ட்மார்ட்டம் பண்ணும் போதே ஐம்பது சதவீதமான தொகையை கொடுக்கணும். அதே மாதிரி குற்றவாளிகளை இதுவரை எவ்வளவு பேர் கைது செய்திருக்கிறார் என்ற விபரத்தை கூட காவல்துறை வெளியிட மறுக்குது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த வழக்கை பொறுத்தவரை உடனடியாக வன்கொடுமை தடுப்பு சட்டப்படி வழக்கை பதிவு செய்ய வேண்டும். அதே மாதிரி அந்த பாரு இதுவரைக்கும் வந்து பதிவு செய்யப்பட்டு அனுமதி வாங்கி நடைபெறுகிறதா என்பது எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது. உடனடியாக அந்த பார் குறித்து நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா உள்ள போய் பார்க்கும்போது சிசிடிவி கேமரா, ஏன்னா சட்டப்படியா ஒரு பார் நடத்தும் போது அதில் இருக்கக்கூடிய நடவடிக்கைகளை கண்காணிப்பதற்கு சிசிடிவி கேமரா கட்டாயம் வைத்திருக்கணும். வழக்கறிஞர் அருண் அவர்கள் போய் பார்க்கிற பொழுது அங்க சிசிடிவி கேமரா பழுதாயிருச்சு, ரொம்ப எளிமையா சொல்றாங்க. அப்ப உண்மையான குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்கு இது போன்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளதான் பார்க்கணும். ரெண்டாவது, பாருக்குள் இந்த சம்பவம் நடந்திருக்கிறதுனால இந்த வழக்கில் பாரின் உரிமையாளரும் ஒரு குற்றவாளியா சேர்க்கப்படணும். ரொம்ப எளிமையா பாரினுடைய வேலை செஞ்ச நபர்கள் தான் செஞ்சுட்டாங்க அப்படின்னு தப்பிக்கிறது சட்டப்படி தப்பானது. எனவே உள்ளே கொலைக்கு காரணமான நபர்கள் மீதும் பாரின் உரிமையாளர் மீதும் வழக்கு பதிவு செய்யணும். வழக்கை வன்கொடுமை தடுப்பு சட்டப்படி உடனடியாக நடவடிக்கை எடுத்து உரிய நபர்களை கைது செய்யப்படணும். மாவட்ட ஆட்சித்தலைவர் பார்த்து மனு கொடுக்க வந்திருக்கிறோம். தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் ராமகிருஷ்ணன் அவர்களுடைய தலைமையில் வந்திருக்கிறோம்.
ஓகே, நன்றி. அவரோட ஃபோட்டோ இருக்குங்களா?